தனக்கு மரணம் வருவது தெரிந்தே ஒரு வருடத்திற்கு முன்பாகவே தனக்குத்தானே கல்லறை கட்டி அழகு பார்த்த நடிகர் ராஜேஷ் குடும்பத்தினருக்கு சற்று முன் மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்த ராஜேஷ், பார்த்து பார்த்து கதறி அழுத ராஜேஷின் குடும்பத்தினர். அதாவது பள்ளியில் ஒரு ஆசிரியராக சென்னையில் தன்னுடைய பணியை துவங்கியவர் நடிகர் ராஜேஷ். இதைத் தொடர்ந்து நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததால் பாலச்சந்தர் இயக்கிய அவள் ஒரு தொடர்கதை படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் நடிக்க கிடைத்த வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டு கன்னி பருவம் படத்தில் ஹீரோவாக மாறினார். சுமார் 50 வருடங்களுக்கு மேலாக திரையுலகில் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்த ராஜேஷ் இன்று காலை இரத்த அழுத்தம் குறைந்து மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்தார். இவருடைய மறைவை தொடர்ந்து ராஜேஷ் பற்றிய அரிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது நடிகர் ராஜேஷ் இறப்பதற்கு 35 வருடங்களுக்கு முன்பே தனக்குத்தானே கல்லறை கட்டியுள்ளார் என்பது பற்றிய அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 40 வயதிலேயே ராஜேஷ் கல்லறையை தனக்குத்தானே கட்டியிருக்கிறார். நடிகர் ராஜேஷ் தன்னுடைய 40 வயதிலேயே கல்லறை கட்டி வைக்க காரணமாக இருந்தவர் யார் என்பது பற்றிய தன்னுடைய பழைய பேட்டி ஒன்றிலும் கூறியுள்ளார். அதாவது பிரபல தொழிலதிபர் GRB விஸ்வநாதனை பார்த்துதான் அவரின் வழியை பின்பற்றி இந்த முடிவை எடுத்தாராம் ராஜேஷ். அவரும் தான் இறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே தனக்கு பிடித்த மாதிரி ஒரு கல்லறையை கட்டி முடித்தாராம். பின்னர் சுமார் 27 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இதேபோல சீனாவில் ஒரு நம்பிக்கை உண்டாம். எவன் ஒருவன் தன்னுடைய இறப்புக்கு முன்பே தனக்கு கல்லறை அமைத்துக் கொள்கிறாரோ அவன் நோய்களை வென்று 100 ஆண்டுகள் வாழ்வான் என்பது ஒரு நம்பிக்கையாம். இந்த நம்பிக்கை குறித்தும் அந்த பேட்டியில் ராஜேஷ் தெரிவித்திருக்கிறார். ராஜேஷ் இப்படி கல்லறை கட்டியதற்கு மற்றொரு காரணமும் கூறப்படுகிறது. அதாவது நடிகர் ராஜேஷை பொறுத்தவரை தான் பயன்படுத்தும் விஷயங்களுக்கு தனக்கு பிடித்தது போல் இருக்க வேண்டும் என நினைப்பவர். அப்படி பார்த்தால் தான் இறந்த பின்னர் தன்னை அடக்கம் செய்ய போகும் கல்லறை கூட தனக்கு பிடித்த மாதிரி டிசைன் செய்ய நினைத்திருக்கிறார் ராஜேஷ். எனவேதான் தன்னுடைய 40 வயதிலேயே மார்பிள் கற்கள் கொண்டு தன்னுடைய கல்லறையை கட்டி முடித்திருக்கிறார். அந்த கல்லறை 25 ஆண்டுகளுக்கு பின்னர் பாசி பிடித்து கல் மங்க துவங்கியதால் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன் அதை மீண்டும் கேர்னட் கல் கொண்டு புதுப்பித்தார். தன்னுடைய மார்பளவு சிலை ஒன்றையும் அதில் நிறுவியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கல்லறை பல லட்சம் செலவு செய்து கட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் கடந்த வருடம்தான் மீண்டும் அந்த கல்லறையை இவர் புதுப்பித்து வைத்தார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது இவருடைய மரணம் இவருக்கு முன்பே தெரிந்ததால் தான் என்னவோ இவரது கல்லறையின் மீதும் தொடர்ச்சியாக இவர் கவனத்தை செலுத்தி வந்துள்ளார். அதுவும் இந்த செய்தி தற்போது இவரது குடும்பத்தினரை மேலும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.